ஃபெங்கல் புயல் தமிழகத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு அப்படின்னே சொல்லலாம். பாதிக்கப்பட்ட மக்களை அரசியல் கட்சி தலைவர்கள் நேர்ல மீட் பண்ணி அவங்களுக்கான நிவாரண தொகையை வழங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவங்கள பனையூர்ல இருக்க கட்சி ஆபீஸ்க்கு வரவழைச்சு அவங்களுக்கு நிவாரண பொருட்களை வழங்கியிருக்காரு. சென்னையில ஃபெஞ்சல் புயலால பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல வரவழைச்சு இருநூத்தி ஐம்பது குடும்பங்களை சேர்ந்த டிபி சத்திரத்தை சேர்ந்த மக்களுக்கு தான் இந்த ஒரு நிவாரண தொகையை இவர் வழங்கியிருக்காரு அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. ஏன் வந்துட்டு நேர்ல போய் இவர் மீட் பண்ணல அப்படின்னு பல பேரும் பலவிதமான கேள்விகளை முன் வச்சிட்டு இருந்தாங்க. அப்போ உங்களோட வீட்டுக்கு வந்து நலத்திட்ட உதவிகளை நான் வழங்கினா, ஆனா உங்களோட இப்படி உட்கார்ந்து பேசியிருக்க முடியாது, அங்க வந்தா கூட்ட நெரிசல் ஏற்படும், உங்களோட எல்லார்கிட்டையுமே சிரமம் இல்லாம பேச முடியாது, நேரம் செலவிட முடியாது, நேர்ல வந்து நிவாரணம் வழங்கல அப்படின்னு தவறா நீங்க நினைச்சுக்க வேண்டாம், மழை நிவாரணத்தை நேர்ல வந்து வழங்காதது ஏன் அப்படின்ற கேள்விக்கு மக்கள் கிட்ட விஜய் இந்த ஒரு பதில தான் சொன்னாரு அப்படின்னு இப்போ அங்க போன மக்கள் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்களாம். இப்போ அதுதான் ரொம்பவே வேகமா பரவிட்டு இருக்கு. விஜய் ஏன் நேர்ல போல நேர்ல போல அப்படின்னு பல பேரும் கேள்விகளை முன் வச்ச இந்த ஒரு தருணத்துல அங்க நிவாரண பொருட்களை வாங்க போன மக்கள் தான் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்ற நியூஸும் இப்போ வெளில வந்திருக்கு.